எல்லோருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் ஆண்டாள் முதல் பாசுரம் மார்கழி திங்கள் அனுபவித்தோம். அதில் ஆண்டாள் தன் சிறுமிகளோடு ஆயர்பாடி தன்னை பாவித்துக் கொண்டு நந்தகோபன் குமரனை அடைவதற்காக கிளம்பினாள் என்று பார்த்தோம். இன்றைய தினம் ஆண்டாள் குறிப்பிடுகிறாள், பாவை நோன்பு மேற்கொள்ள போகிறோம் அல்லவா, அந்த நோன்பினுடைய விதிமுறைகள் என்ன என்பதை இன்றைய பாசுரத்தில் அவள் சொல்கிறாள். பாடலை அனுபவிப்போம். பாடல்: வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறென்றி உகந்தேலோர் எம்பாவாய். பாசுரம் மீண்டும்: வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இதனுடைய விளக்கம் என்னன்னா, ஆண்டாள் சொல்றா, வையத்து வாழ்வீர்கள், வையத்துல வாழக்கூடிய எல்லா மக்களையும் பார்த்து, நம்ம எல்லாரையும் பார்த்துதான் சொல்றா, நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள். கிரிசைகள் அப்படின்னா செயல்முறைகள், அதாவது விதி நிஷேதங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஆண்டாள் குறிப்பிடுறா. இத எதை பாவித்து அவ சொல்றான்னா, ஆயர்பாடியில இருக்கக்கூடிய சிறுமிகள் எல்லாம் கண்ணனை அடையணுங்கிறதுக்காக அங்க இருந்த மதுரால காத்தியாயனி நோன்பு அப்படின்னு 30 நாள் காத்தியாயனி தேவியை நினைச்சு நோன்பு இருந்தார்கள் குறிப்பிடுறாங்க. அந்த கதை சின்ன வயசுல இருந்தே பெரியாழ்வார் தானே எடுத்து வளர்க்கிறார் ஆண்டாளை. ஆண்டாளை எடுத்து வளர்க்கறனால அவளுக்கு எப்ப பார்த்தாலும் கண்ணனுடைய கதைகள், பெரியாழ்வார் திருமொழியில ஆசையா அவ்வளவு கதைகளையும் சொல்லிக்கிட்டே வராரு. கண்ணன் எப்படி பிறந்தான், கண்ணன் தவழ்ந்தது என்ன, பாலலீலைகள், அவன் செய்த எல்லாமே, நவநீத சௌரியம், வெண்ணெய் திருடுறது, எல்லா விதமான லீலைகளையும் கேட்டு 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 ஆண்டாளுக்கு கண்ணன் மேல ஒரு பிரேமம், ஒரு காதல் பக்தி வந்துருச்சு. அந்த பக்தியினுடைய வெளிப்பாடுதான் இந்த கோபிகைகள் செய்யக்கூடிய எல்லாவற்றையும் கேட்டு நம்மளும் பகவான் அடையலாம். அவளோட ரெண்டே ரெண்டு கோட்பாடுகள் என்னன்னா, கோவிலுக்கு போகணும், பாசுரம் சேவிக்கணும், பகவானை அடையணும். அதற்காக அந்த நோன்பு தானும் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் முதல் நாள் வந்து பெண்களை எல்லாம் சின்ன சின்ன வயசு 5 வயசு செல்ல சிறுநீர்களை எல்லாரையும் கூட்டிட்டு போய் பாவை நோன்பு மேற்கொண்டா. இப்போ அதுல அவ குறிப்பிடுற விதிமுறைகள், நம்ம என்னென்ன பண்ண போறோம் நோன்புன்னு ஆரம்பிச்சா என்னென்ன விதிமுறைகள் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த பாசுரத்துல குறிப்பிடுறா. அதுக்கு முதல்ல சொல்றது, பாற்கடலுள் பைய துயின்ற பரமன் அடிபாடி. பாற்கடல்ல இருக்கக்கூடிய பரந்தாமனுடைய திருவடியை போற்றி பாடுறதுதான் நம்ம பண்ற ஃபர்ஸ்ட் விதிமுறை. நம்ம பண்ணக்கூடிய முதல் ரூலே என்னன்னா, பாற்கடல்ல இருக்கக்கூடிய பெருமாளை தான் திருவடிகளை அடைவதற்காக இந்த பாவையை வணங்கி இந்த நோன்பான பாவை நோன்பை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறா. அதுல ஃபர்ஸ்ட் சொல்றா, நெய் உண்ணோம். நம்ம நெய் உண்ணக்கூடாது. பால் உண்ணோம், பாலும் அதிகாலையில குடிக்க கூடாது. அடுத்து நாட்காலே நீராடி, விடியற்காலையிலேயே எந்திரிச்சு நீராடணும் அப்படின்னு சொல்றா. அடுத்து சொல்றா, மையிட்டு எழுதோம். மையிட்டு எழுதோம்னா கண்ணுக்கு மை தீட்டிக்க கூடாது, அலங்காரங்கள் எல்லாம் பண்ணக்கூடாது. விரதம்னு இருந்தா ஒரு அதற்கான செயல்பாடுகள்ல மை இட்டுக்க கூடாதுன்னு அவ சொல்றா. அடுத்து சொல்றா, மலரிட்டு நாம் முடியும். இதுல என்ன சொல்றான்னா, கூந்தல்ல மலர் சூட்டக்கூடாது. ஏன் சூட்டக்கூடாதுன்னு சொல்றான்னா, இதுல ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். மலரிட்டு நாம் முடியும்னா நம்மளா முடியக்கூடாது, பகவான் வந்து நமக்கு பூச்சூடுவான் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லைன்னா விரதமா நாங்களாம் பூவே வச்சுக்க போறதில்ல, மலர் நாங்களா சூட்டிக்க போறதில்ல. ஏன்னா மார்கழியில பூக்கக்கூடிய பூக்கள் அனைத்துமே மாயவனுக்கே சொந்தம்னு, மார்கழியில பூக்கக்கூடியது மாயவனுக்கு தான் அப்படிங்கிறதுக்காக நாங்க மலர்கள் சூட்ட போறதில்ல அப்படின்னு சொல்றா. அடுத்து சொல்றா, செய்யாதன செய்யோம். இது வரைக்கும் செய்யாத தீய செயல்களை நாங்க இனிமேல் செய்ய மாட்டோம். ஏன்னா நம்ம ஒண்ணு செய்ய போறோம், காரிய சித்தி ஆகணும் அப்படின்னா நம்ம தேவையில்லாத செயல்களை செய்யக்கூடாது. அதற்கு தான் அவ சொல்றா, செய்யாதன செய்யோம். அடுத்து தீக்குறளை சென்றோதோம். தீய சொற்களை எல்லாம் சொல்லது கூட பாவங்கிறனால தீய சொற்களெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்ல வரா. அடுத்து ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி. அதாவது இங்க ஒருத்தர் காண்பித்து அங்க ஒருத்தர் காண்பித்து எங்க கிட்ட எதுவும் கிடையாது, துறவிகளே ஞானிகளே எங்களுக்கு கொடுக்க ஒன்றும் கிடையாது அப்படின்னு இல்லாம, விரதத்துடைய முக்கியமான அனுகிரகம் செயல்பாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே கேட்பவருக்கு தானம் பண்ணணும். தான மகிமையை இந்த பாசுரத்துல ஆண்டாள் குறிப்பிடுறான்.
அதாவது ஞானிகளும் துறவிகளும் அவர்கள் போதும், இனிமேல் வந்து வாங்கிக்கூடியவர்களே இல்ல, தானம் வாங்குறதுக்கு ஆள் இல்லைன்னு தான் கை காட்டணுமே தவிர தானம் வாங்கக்கூடாது, தானம் இல்லை அப்படின்னு கை காட்டக்கூடாதுன்னு ஆண்டாள் சொல்லி இந்தந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய், இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம அதுபடி நடப்போம் அப்படின்னு சொல்றான். இப்போ குழந்தைகள் எல்லாருமே பாவை நோன்பு இருக்கிறது வழக்கம். இது ஆண்டாள் குறிப்பிட்டதுபடியே நம்ம என்னென்ன நோன்புல முதல் ரூல் என்னன்னா, பாற்கடலுள் பைய துயின்ற பரமன் அடி பாடி, அதாவது பெருமாளுடைய திருவடிகளை போற்றி பாடணும், அது முதல் கடமை. இரண்டாவது, நெய் உண்ணக்கூடாது, அதிகாலையில் பால் உண்ணக்கூடாது. மூன்றாவது, நாட்காலே நீராடி, விடியற்காலையிலே எழுந்திருந்து குள்ள குளிர குடைந்து நீராட வேண்டும். பகவான் அப்படியே பகவத் குணாம் பிரதமான நீராட்டமா இருக்கணும். நம்ம ஏதோ குளிக்கிறோம்னு குளிக்காம பகவானவே நீராட்டமா நினைச்சு குளிக்கணும். அடுத்து மை இட்டுக்க கூடாது, மலர் சூட்டிக்க கூடாது. ஏன்னா மார்கழியில் பூக்கும் பூக்கள் அனைத்தும் மாயவனுக்கே சொந்தம். செய்யாதன செய்யோம்னா தீய செயல்கள் செய்யக்கூடாது. தீக்குறளை சென்றோதோம், தீய சொற்கள் பேசக்கூடாது. ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி, எங்களுக்கு கொடுக்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லாம முடிந்த அளவுக்கு தானம் செய்யணும். இதெல்லாம் தான் நோன்பினுடைய தர்மம்னு அவ குறிப்பிடக்கூடிய செயல்கள். அதாவது நம்ம ஒரு செயல்ல வெற்றி பெற கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப அவசியம் இல்லையா? வாயை கட்டி போட்டாலே மனசு கட்டுப்பட்டுரும். மனசு கட்டுப்பட்டுட்டாலே கடவுள் நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருவார் இல்லையா? அதனாலதான் செயல்ல கட்டுப்பாடு வேணுங்கிறதுக்காக தான் இந்த விதி நிஷேதங்களுடைய முக்கியமான கோட்பாடாக வச்சிருக்கா. மனம் கட்டுப்பட்டாதான் கடவுள் கண்ணுக்கு தெரியும். அதனாலதான் பாவை நோன்பின் போது இந்த நெய் பால் இதெல்லாம் தவிர்த்தோம்னா நம்ம உடலும் ஆரோக்கியமா இருக்கும். தீய சொற்கள் தீய செயல்கள்லாம் தவிர்த்தோம்னா மனதும் சுத்தமா இருக்கும். இந்த ரெண்டு கடமையும் செஞ்சாலே நம்ம பகவான அனுகிரகமா சீக்கிரமா அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறத தான் இந்த பாசுரத்துல அவ குறிப்பிடுறா. இந்த பாசுரத்துல குறிப்பிடக்கூடிய பாற்கடலுள் பைய துயின்ற பரமன் அப்படிங்கிறது 107வது திவ்யதேசமா இருக்கக்கூடிய திருப்பாற்கடலை குறித்து சொல்கின்றாள் என்று முன்னோர்களும் பெரியோர்களும் சொல்வது வழக்கம். நம்ம நேற்று கூறியது போலவே 106 திவதேசங்கள் நம்மளுடைய பாரத தேசம், அதாவது பூமியில இருக்கு. 107, 108 இரண்டுமே ஒன்னு திருப்பாற்கடல், மற்றொன்று பரமபதம். முதல் நாள் பாசுரம் நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று ஆண்டாள் முதல் பாசுரத்துல வைகுண்ட பெருமாளை குறிப்பிட்டாள் இல்லையா? இந்த பாசுரத்துல திருப்பாற்கடல்ல இருக்கக்கூடிய பரந்தாமனை பற்றி குறிப்பிடுகின்றார். இது ரெண்டு பாவையில இருக்கக்கூடிய ரெண்டு பாசுரங்கள் சேவிச்சிருக்கோம். அடுத்து மூன்றாவது பாசுரம், நான்காவது பாசுரம், அஞ்சாவது பாசுரம், இது மூன்றுமே நம்ம நோன்பு செஞ்சா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஓங்கி உலகளந்த ஆழிமலை கண்ணா, மாயனை, இந்த மூன்று பாசுரத்திலையும் அவ குறிப்பிட போறா. அதாவது முதல் பாசுரம் நம்ம என்ன செயல் செய்ய போறோம் அப்படிங்கிறத சொன்னா, இன்றைய பாசுரம் நம்ம செய்யக்கூடிய செயல்கள்ல என்னென்ன கட்டுப்பாடு வேண்டும், பகவான் அடையிறதுக்கு என்ன கட்டுப்பாடு வேணுங்கிறத சொன்னா, அடுத்த 3 நாட்கள் தொட்டு அந்த பாசுரங்கள் எதை மேம்பட்டு சொல்கின்றன, நம்ம பண்ணக்கூடிய பாவை நோன்பினுடைய பலன்கள் என்ன பலன்கள் கிட்டும் அப்படிங்கிறத குறிப்பிட இருக்கிறாள். நீங்கள் தயவு கூர்ந்து அடுத்து வரக்கூடிய 3 நாள் பாசுரங்களையும் சேவித்து மேன்மை அடையணும்னு நான் எல்லாம் வல்ல பெருமாளை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.